Villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே கார் மோதியதில் சாலையை கடக்க முயன்ற பைக்கில் சென்றவர் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்ததன் சிசிடிவி பதிவு வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சையத். சையத், வணக்கம். விவரங்கள் என்ன சையத்?
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த காட்டுச்சேரி கிராமத்தை சேர்ந்தவர் மகாதேவன். இவர் டைலர் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மகாதேவன் காட்டுச்சேரியிலிருந்து தனது இருசக்கர வாகனத்தில் அகூர் செல்வதற்கு தேசிய நெடுஞ்சாலையில் கடக்க முயன்ற போது வெளிமேடுபேட்டையிலிருந்து தீவனூர் நோக்கி அதிவேகமாக கார் ஒன்று இவரது இருசக்கர வாகனம் மீது பலமாக மோதியது. இதில் மகாதேவன் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். மேலும் இது குறித்து தகவல் அறிந்த வெள்ளிமேடுப்பேட்டை போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி உடல்கூறு ஆய்வுக்காக முண்டியம்பாக்கம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து வெள்ளிமேடுப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு விசாரணை செய்து வருகின்றனர். இந்த விபத்து பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தற்போது இந்த சிசிடிவி காட்சி பதைப்பதைக்கும் சிசிடிவி காட்சியானது தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.